Welcome to RajiAdith Homecook. Kodo millet வரகு அரிசி, பாரம்பரிய உணவான சிறுதானியத்தை தான் இந்த வரகரிசியில் இன்றைக்கி வெண்பொங்கல் மாதிரி செய்ய போகிறேன். kodo millet venpongal, வரகரிசி வெண்பொங்கல். வரகரிசி வெண்பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள்: வரகரிசி, வரகு, பனிவரகு வேற, இந்த வரகு வேற. பனிவரகு ப்ராசோமிலட்னு சொல்லலாம். ப்ராசோமிலட்னு சொல்கிற பனிவரகு கொஞ்சம் வந்து லைட் மஞ்சள் கலரில் இருக்கும். பாசிப்பயிர் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் வந்து அந்த கலரில் இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் சைஸும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும் கொஞ்சம் அந்த அரிசி பார்க்குறக்கு. அதுதான் பனிவரகுன்னு சொல்கிறோம். இது பனிவரகு, இது வரகு, kodo millet. இதெல்லாம் இன்றைக்கி வெண்பொங்கல் செய்ய போகிறேன். வரகரிசி வெண்பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு வரகு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு இந்த கிளாஸுக்கு ஒரு அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். கணக்கு சொல்லப்போனால் இதுக்கு ஒரு கிளாஸ் எடுத்தோம்னா கால் கிளாஸுக்கும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். இதே கிளாஸுக்கு எடுத்தோம் இந்த அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வரகு ஊற வச்சிடலாம் தண்ணியில். பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நெய் ஒரு 75 ml ஊற்றிக்கலாம். மிளகு இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூனுக்கு ஒரு 1.25 ஸ்பூன் இருக்கும். சீரகம் ஒரு 3/4 ஸ்பூன், கருவேப்பிலை, இவ்வளோதான். தண்ணி தேவையெல்லாம் ஊற்றிக்கலாம். தண்ணி சூடாயிடுச்சு, வரகை போட்டுடலாம். இங்கே நல்லா மழை பெய்யுது, அதனால் நான் பேசுகிற சவுண்ட் ரொம்ப கேட்காது இன்னைக்கு.
லேசாக வந்து கொதிக்கிற வரைக்கும் பக்கத்துல தான் கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த வரகரிசியில் கோதுமையை விட அதிகமான fiber கண்டென்ட் அதிகமாக இருக்குது. நார்ச்சத்து அதிகமுள்ள வரகுன்னு சொல்லலாம். இந்த வரகரிசியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன பார்க்கலாம். தாது உப்புக்கள் அதிகம் இதில். iron, விட்டமின்ஸ், fiber, phyto கெமிக்கல்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் அதிகமாக இருக்குது இதில். ஃபோலிக் அமிலம், நியாசின், vitamin B6, vitamin பியை உள்ளடக்கிய சத்துக்கள் அனைத்தும் இதில் நிறையா இருக்குது. Zinc, magnesium, potassium, calcium. அப்புறம் அந்த வரகுல லினோலிக் அமிலம், antioxidant, டானின்கள், பைட்டேட்கள், பீனாலிக் அமிலம், லினோலிக் அமிலம் போன்ற எதிர்ப்பு சத்துக்களும் இதில் நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சத்துக்கள் அதிகமுள்ள வரகுன்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய பீனாலிக் அமிலம், பைட்டேட்கள், டானின்கள், antioxidant போன்ற நோய் எதிர்ப்பு சத்துக்கள் அதிகமாக உள்ளது இந்த வரகு. வரகு சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் பார்க்கலாம். இவெல்லாம் சத்துக்கள் பார்த்தாச்சு, இப்போ நன்மைகள் பார்க்கலாம். நான் இப்போ வந்து வரகுலாம் செஞ்சுருக்கேன். பனி வரகு வேறு, வரகு வேறு. என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இந்த மாதிரி சிறுதானியங்களை நிறையா உணவுகள் செஞ்சு காட்டுறேன். இந்த வரகுல கூடிய லினோலிக் அமிலம், antioxidant புற்றுநோய் வராமல் தடுக்கும் தன்மையுடையது இந்த வரகு. புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கணும்னா இந்த வரகை வந்து சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சிறுநீரகம், கல்லீரல் உள்ள நச்சுக்களை நீக்கி கழிவுகள் நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வரகு கொண்டு. இந்த வரகு சாப்பிட்றதுனால எளிதில் ஜீரணமாகும். அதே மாதிரி இரத்த குளுக்கோஸ் அளவை சரியான அளவில் வைக்கும். ஆக்சிஜனேற்ற உதவியுடன் தோல் காயங்களை ஆற்றக்கூடிய தன்மையுடையது இந்த வரகு. அதிகப்படியான உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வரகை வந்து சாப்பாட்டில் இந்த வகை சாப்பிட்றலாம். ஏன்னா அதில் fiber கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இந்த வரகை நம்ம சாப்பிட்றதுனால சீக்கிரமாகவே வயிறு நிரம்பின உணர்வு வரும். இதனால் வந்து அதிகப்படியான நம்ம சாப்பாடு சாப்பிடும் பார்த்தீங்களா, அதை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வரகுல இருக்குது. ஏன்னா இயற்கையான fiber உள்ளடக்கியது இந்த வரகுன்னு சொல்லலாம். வயிற்றில் சேரக்கூடிய தேவையில்லா வாயு, வீக்கம், வயிற்றுப்பிடிப்பு, மலச்சிக்கல் போன்ற நீக்கி நம்மளுக்கு வந்து உடல் எடையை வந்து குறைக்கிறது ரொம்ப ரொம்ப உதவுது இதில் இருக்கக்கூடிய fiber சத்துக்கள். இந்த வரகு சாப்பிட்றவங்க நமக்கு எப்படி நன்மைகள் ஒன்று பார்க்கலாம். என்ன பார்க்கலாம்? இன்னொரு நன்மைகள், குளூட்டன் அலர்ஜி உள்ளவங்க வந்து இந்த வரகு நம்ம சாப்பிடலாம். ஏன்னா இதில் வந்து Gluten கிடையாது. ஸோ வந்து க்ளூட்டன் அலர்ஜி உள்ளவங்க இந்த வரகு வந்து பயமில்லாமல் சாப்பிட்லாம். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கக்கூடியது இந்த வரகு. ஏன்னா மாதவிடாய் சுழற்சியை ஒழுங்குபடுத்துது. மாதவிடாய் பிரச்சனை சரியாக இருக்குது இந்த வரகு சாப்பிட்லாம். ப்ராப்ளம் வரவிடாமல் தடுக்கும். கோடோ மில்லட்னு சொல்கிற இந்த வரகு மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தடுக்க உதவுது இந்த வரகுக்குரிய சத்துக்கள். மாதவிடாய் நின்ற பெண்களும் இதை அடிக்கடி சாப்பாடு சாப்பிடணும். ஏன்னா மாதவிடாய் நின்ற பெண்கள் சாப்பிடும்போது உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணி கொலஸ்ட்ரால் சேரவிடாமல் தடுத்து இருதய நோய் வரவிடாமல் தடுக்கலாம் இந்த வரகு சாப்பிடும்பொழுது. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். இதனுடைய வரகு அரிசியின் நன்மைகளும் பார்க்கலாம். இந்த சாப்பாடு வந்து வெண்பொங்கல் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். வரகரிசியில் ஒரு வெண்பொங்கல் எப்படி செஞ்சு கட்டிட்டு இதையும் பார்க்கலாம். kodo millet சொல்கிற இந்த வரகரிசி நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைக்க உதவும். அதே மாதிரி ரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணி நீரிழிவு நோயை கண்ட்ரோல் பண்ணும் இந்த வரகரிசி. அதே மாதிரி குடல் புண்ணை க்யூர் பண்ணும் இந்த வரகரிசி. kodo millet சொல்கிற இந்த வரகரிசி சாப்பிட்றதுனால மூட்டு வலியை முழங்கால் வலியை குறைக்கக்கூடிய தன்மை உடையது இந்த வரகரிசி இருக்கக்கூடிய சத்துக்கள். அதே மாதிரி வரகு சாப்பிட்றதுனால நரம்பியல் அமைப்பை மேம்படுத்தும். வரகரிசியை kodo millet சொல்கிற வரகரிசியை மெக்னீசியத்தின் சிறந்த மூலம் சொல்லலாம். ஏன்னா இந்த வரகரிசி சாப்பிட்றதுனால ரத்த அழுத்தத்தை குறைச்சி ரத்த ஓட்டத்தை சீராக்கும், இதயம் பலம் பெற்று இதய ஆரோக்கியம் மேம்படும். இந்த வரகரிசி சாப்பிட்றதுனால ஹார்மோன் பிரச்சனை வரவிடாமல் தடுத்து ஹார்மோன்களை ஒழுங்குபடுத்தக்கூடிய தன்மை உடையது இந்த வரகரிசி. வரகரிசியோட நன்மைகள் பார்த்தாச்சு. அதில் தான் இப்போ வந்து வெண்பொங்கல் செஞ்சுட்டு இருக்கேன். பாசி பருப்பும் வரகும் போட்டு வரகரிசியில் வெண்பொங்கல் மட்டும் கிடையாது, கஞ்சி செய்யலாம், இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம், புட்டு செய்யலாம், அடை தோசை மாதிரி செய்யலாம், பணியாரம் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், இதில் இனிப்பு பொங்கலும் செய்யலாம். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த மாதிரி சிறுதானியத்தில் நிறைய உணவுகள் செஞ்சு காட்டுவேன். அதையும் நீங்கள் பாருங்கள், விடாமல் பாருங்கள். ஒரு கிளாஸ் வரகரிசி, ஒரு குட்டி டம்ளருக்கு அரை கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு காட்டினேன். அந்த அளவுக்கு இந்த கிளாஸுக்கு 5 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். kodo millet venpongal சொல்கிற வரகரிசி வெண்பொங்கல் வந்து நம்ம சுட சுட சாப்பிட நல்லாயிருக்கும். ஆறி போச்சுன்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி கட்டியாக சேர்ந்துடும். அப்போ திருப்பி வேணால் சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆறினோடனே சாப்பிட்டோம்னா கொஞ்சம் வந்து குளுந்த மாதிரி ஆயிரும். நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து வரும்னு சொல்ல முடியாது. சுட சுட சாப்பிடணும். சுட சாப்பிட்டு சாம்பார் சாப்பிடலாம், தேங்காய் சட்னி சாப்பிடலாம், சாம்பார் சட்னி சாப்பிடலாம். நெய் சேர்த்துக்கலாம்.
இந்த வெண்பொங்கலுக்கு, வரகரிசி வெண்பொங்கலுக்கு டேஸ்ட் கொடுக்குறது நெய். லாஸ்ட்டில் இந்த மிளகு ஜீரகம் கருவேப்பிலை வந்து நெய்யில் வந்து லைட்டாக வந்து வறுத்துட்டு போட்டுக்கலாம். இந்த நெய் சேர்க்கும்போது நமக்கு வந்து அந்த வரகுலையும் சேர்ந்து வேகும். அந்த நெய்யோட வாசம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் ஸ்டவ்வை குறைச்சி வச்சு சிம்மில் போட்டு விட்டுடலாம். வெண்பொங்கல் வந்து ஓரளவுக்கு முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. மிளகு, சீரகம், பச்சரிசி நம்ம வெண்பொங்கல் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் செய்கிறது. எங்கள் அம்மா பச்சரிசியில் வெண்பொங்கல் செய்வாங்க, அதையும் ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி இதில் செஞ்சு ட்ரை பண்ணேன். நல்லா தான் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இதில் குதிரைவாலிலையும் செய்வேன். கருவேப்பிலையை போட்டோடனே நெய்யெலாம் வெளியே போயிடும், அதனால் உடனே திருப்பி ஊற்றிட்டேன். உப்பு பாதி வெந்தவொடனே, வரகரிசி பாதி வெந்தவொடனே உப்பு சேர்க்கலாம், சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழைவுத்தன்மையாக வச்சு சாம்பார் சாப்பிடும்போது டேஸ்ட், சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். சாம்பார் நிறையா ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். சுட சுட அப்படியே சாப்பிடணும், கொதிக்க கொதிக்க சாப்பிடணும். அது இல்லைன்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் கெட்டி பதமாக மாறிடும். அப்படி இந்த குழைவுத்தன்மை வந்து நமக்கு டப்பாக்கு டப்பு நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்காது. இதுதான் இந்த வெண்பொங்கல்லே டேஸ்ட்டு. வரகரிசி வெண்பொங்கல், வரகரிசி வெண்பொங்கல், குதிரைவாலி வெண்பொங்கல், பச்சரிசி வெண்பொங்கல். நம்ம வந்து சிறுதானியத்தில் வந்து இப்போ வந்து வெண்பொங்கல் செஞ்சு காட்டியிருக்கேன்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சீக்கிரம் செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியான வேலை. சாம்பார் மாதிரி வச்சுட்டா போதும். தேங்காய் சட்னிக்கு நல்லாயிருக்கும், சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொடுத்து வரக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு உணவுன்னு சொல்லலாம். சத்தும் கூட. நம்ம சீக்கிரம் காலையிலே செஞ்சு முடிச்சிடலாம். வேலையும் ரொம்ப அதிகம் கிடையாது. அது பாட்டுக்கு வேக போது நம்ம வந்து சாம்பார் வச்சுட்டு இதை தாளிச்சு விட்ட வேண்டியது, அவ்வளோதான். வரகரிசி வெண்பொங்கல். iron, vitamin B6, B உள்ளடக்கிய சத்துக்கள், zinc, magnesium, potassium, calcium, fibre, iron content, fibre அதிகமுள்ள வரகுல செஞ்ச வெண்பொங்கல். antioxidant அதிகமாக உள்ளது. பீனாலிக் அமிலம், பைட்டேட்டுகள், டானின்கள் போன்ற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமுள்ள வரகரிசி, அதில் செஞ்ச வெண்பொங்கல் தான் இது. kodo millet venpongal செஞ்சு முடிச்சாச்சு. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள், ஸ்டார்டிங் தான் பாருங்கள். வரகரிசியில் வெண்பொங்கல் எப்படி செஞ்சுக்கலாம். இது பனி வரகு கிடையாது, பனி வரகு வேறு, இந்த வரகு வேறு. kodo millet venpongal செஞ்சு காட்ட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் ஃபுல்லாக போடுங்க பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். மேலும் இது போன்ற சிறுதானிய உணவுகளை வந்து நிறையா வந்து வெரைட்டியான உணவுகள் செஞ்சு காட்ட போகிறேன். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். kodo millet venpongal, வரகரிசி வெண்பொங்கல்.